சொல்லக்கூடிய ஒரு கதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வந்து சரியாக கிடைக்கலன்னு நினைக்கிறேன். சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். வேதாளமும் முருங்கை மரமும். அவன் சரியாக சிந்திப்பான், ஆனால் தவறாகவும் செய்து முடிப்பான். சுபாவம் இதுதான், பழக்கமும் இதுதான். வாழ்க்கையின் அவன் பெற்ற தோல்விகளுக்கு மற்றவர்களை குறை சொல்வதில் அர்த்தமில்லை. ஓட்டுகிறவன் சரியாக ஓட்டினால் வண்டி மாடு சரியாக தான் ஓடும். அவனது உளப்பாங்கு சரியாக இருந்திருந்தால் வாழ்க்கையும் ஒழுங்காகவே இருந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி திமுகவை விட்டு விலகியதில் அவனுக்கு பரம திருப்தி. நாகரிகமற்ற ஒரு கூட்டத்திலிருந்து வெளியேறிவிட்டதாக ஒரு நிம்மதி. திமுக கழகத்தின் தொண்டர்களை அவன் மதித்தான். அப்படிப்பட்ட உத்தம தொண்டர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு கூட வாய்த்ததில்லை. ஆனால் மேல்மட்டத்திலிருந்த பலர் கட்சிகளை கொண்டே குடும்பத்தை நடத்த விரும்பியவர்கள். கூட்டம் நடத்துவதும் கூட்டத்துக்கு பேச போவதும் லாபகரமான தொழில் என்று கருதியவர்கள். அத்தனை சுறாமீன்களுக்கிடையே அப்பாவியான இந்த சிறிய மீனும் எப்படியோ பன்னிரண்டு ஆழ்ந்து ஆண்டுகள் வாழ்ந்து வெளியேறிவிட்டன. திமுக பிறந்ததிலிருந்து திமுக பிறந்ததிலிருந்து அதன் வளர்ச்சி திமுக பிறந்ததிலிருந்து அதன் வளர்ச்சியை அவன் கவனித்து வந்திருந்தான். கட்சியில் ஆரம்ப ஆரம்ப காலத்தில் எல்லோருமே உத்தமர்களாக தான் இருந்தார்கள் இருந்தார்கள். ஆனால் கட்சி எப்படி வெகு வேகமாக வளர்ந்ததோ அப்படி கட்சி தலைவர்களின் மன வேறுபாடும் வளர்ந்தது. ஆரம்பத்தில் போக வர வழி செலவு மட்டும் கேட்டவர்கள் நாலாவட்டத்தில் புடவை ரவிக்கைகளுக்கும் பணம் கேட்க ஆரம்பித்தார்கள். நாத்திகம் பேசுகின்றவர்களுக்கு குறைந்தபட்சம் பண்பாடு கூட இருக்காது என்பதை நிரூபிக்க தொடங்கினார்கள். உண்மையிலே அண்ணா இதற்கு விதிவிலக்காக இருந்தார். பெரியாரை போல அவர் கண்டிப்பாகவும் இருந்திருந்தால் கட்சியின் பிரமுகர்கள் கட்சியின் பிரமுகர்கள் அவ்வளவு மோசமான லாப வேட்டைகர்களாக ஆகியிருக்க மாட்டார்கள். இரக்கம், தாட்சண்யம் எல்லாம் நிறைந்த கருணை உள்ளம் அண்ணாவின் உள்ளம். அதனால் எதையும் கண்டிக்காமலும் கண்டு கொள்ளாமலும் இருந்து விட்டார். ஆத்திரம் அதிகமாகும் போது கூட ஜாடமாடையாகத்தான் எதையாவது சொல்லுவார். கருணாநிதியின் போக்கை அண்ணா கண்டிக்கவில்லை என்பதில் அவனுக்கு பெரும் கசப்பு ஏற்பட்டிருந்தது. எல்லாம் அண்ணாவின் ஆசீர்வாதத்தோடு தான் நடக்கிறது என்று சம்பத் கருதினார். முதலாவதாக அது அவருக்கு புரியவில்லை, இரண்டாவதாக பிடிக்கவும் இல்லை. இவ்வளவு குழப்பங்களுக்கு இடையில் கட்சிக்கு உள்ளே இருந்து தொல்லை கொடுப்பதை விட கட்சியை விட்டு வெளியேறி விடுவது என்று அவன் முடிவு கட்டினான். அதன்படி வெளியேறி விட்டான். அதோடு அரசியலிருந்து ஒதுங்கி விடுவது என்பதே அவனது ஆசை.
அவனது கவிதை சிந்தனைக்கு எந்த அமைப்புக்கு உள்ளே சிக்கிக்கொள்வது சரியாக இருக்காது என்பது அவனுக்கு தோன்றிற்று. பரந்த வானம் போல் உயர்ந்த கோபுரம் எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும், எழுத வேண்டும். கடவுள் தத்துவத்தில் ஈடுபட்டதில்தான் கவிதை சிறகுகள் விரியும். முன்பொரு தடவை மங்கையர் திலகம் படத்தில் துளசி மாதாவை பற்றியும் தெனாலிராமன் படத்தில் காளி மாதாவை பற்றியும் எழுதிவிட்டு கட்சி தோழர்களின் கடுமையான கண்டனத்துக்கு ஆளாகியிருந்தான். என்ன இது ஒரு மடத்தனம், எப்படிப்பட்ட முட்டாள்தனமான நாத்திக கூட்டுக்குள் எப்படியோ சிக்கி கொண்டு விட்டோமே என்று அவன் கலங்கியிருந்தான். நல்ல வேளை, இனி வானத்தில் சிறகடித்து பறக்கலாம் என்று அவனுக்கு தோன்றியது. அதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பே சிவாஜியின் படங்களுக்கும் அவன் எழுத ஆரம்பித்திருந்தான். பாவ மன்னிப்பு, பாசமலர் போன்ற படங்களில் அவன் இஷ்டத்திற்கு விளையாடி இருந்தான். இந்த சுகம் நாத்திகத்தில் எங்கிருந்து வரும்? நிறைவு பெற்ற ஆத்ம திருப்தி ஒன்று அவனுக்கு ஏற்பட்டது. கட்சியின் அப்பாவி தொண்டர்களிடமிருந்து கண்டன கணைகள் அவனுக்கு குவிந்தன. அவற்றை பற்றி அவன் கவலைப்படவில்லை. விலகிய இரண்டு மூன்று நாட்களில் அவனது ஆசிரியர் பன்மொழி புலவர் அப்பாத்துரையாரின் மனைவி அலமேலு அப்பாத்துரையும் காஞ்சிபுரம் கவுன்சிலர் ராஜகோபாலும் அவனை தேடி வந்தார்கள். சம்பத்துக்குத்தான் ஏதோ ஏதோ கோபம், உனக்கு என்ன அண்ணாவின் மீது கோபம் என்று கேட்டார்கள். எனக்கொன்றும் கோபமில்லை, எனக்கு அரசியல் ஒத்துக்கொள்ளவில்லை, பேசாமல் ஒதுங்கிக் கொள்ளப் போகிறேன் என்று கூறினார். அப்படியாவது ஒதுங்கி இருங்கள், நாங்கள்.